Welcome to Women's Dream World. அளவு பிளவுஸ் வச்சு எப்படி சூப்பராக பேட்டர்ன் பண்ணுறதுன்றதை பற்றி தான் பார்ட் 3 வீடியோ இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்ட் 1 பார்ட் 2 வீடியோ போட்டிருக்கேன். இது வரைக்கும் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பார்ட் 1ல் ப்ளவுஸோட பேக் பார்ட்டும் பார்ட் 2ல் ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட்டும் போட்டிருக்கேன். நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோலையும் வீடியோவை கடைசி வரைக்கும் கண்டிப்பாக பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ பெல்ட்டோட வித் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். பெல்ட்டோட ஃப்ரண்ட் பார்ட்டில் வந்து பெல்ட் பகுதி இருக்கு இல்லையா, பெல்ட் பகுதி எடுத்துக்கோங்க. இப்போ இங்கே தையலுக்கு அரை இன்ச் உள்ளே போயிருக்கோம் இல்லையா, அதனால் ஒரு அரை இன்ச் எடுத்துக்கோங்க. அரை இன்ச் விட்டுட்டு இந்த பகுதியை வச்சு ஸ்டிச்சு எந்த இடத்துல வருதோ அந்தளவுக்கு மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம சீம் அலவன்சஸ் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹைட்டு, பெல்ட்டோட ஹைட் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வித்து, அதோட தையலுக்கு 1.25 இன்ச்சு ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து ஹைட்டுக்கு வந்து கீழேருந்து ஒரு 3/4 இன்ச் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து சிங்கிள் பீஸாக போட்டு தைக்கிறீங்க அப்படின்னா மடக்கி தைப்பீங்க. இதே இது டபுள் பீஸ் போடுறீங்க பெல்ட்டுக்கு அப்படின்னா அரை இன்ச் போதும். என்ன மாதிரி பீஸ் எடுக்கிறீங்கன்றதை பொறுத்து இந்த அளவு பார்த்துக்கோங்க. நான் வந்து இன்னைக்கு 3/4 இன்ச் அளவு எடுத்திருக்கேன். அந்த 3/4 இன்ச் அளவு மேலே பெல்ட் முடிகிற பகுதியை வச்சு இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல முடியுது, மேலே தையல் உள்ளே போயிருக்கும் இல்லையா, ஸோ அதுக்காக ஒரு அரை இன்ச் கிட்ட எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுதான் பெல்ட்டோட ஹைட்டு. இந்த பகுதியும் அதே மாதிரி கண்டுபிடிக்கலாம். அடுத்து பெல்ட்டோட இது வந்து ஓப்பன் இருக்க பகுதி, தையல் வர பகுதியில் எப்படி ஹைட்டு கண்டுபிடிக்கிறதுன்னு பாருங்கள். ப்ளவுஸ்லேயே சைடில் பார்த்தீங்கன்னா இந்த பகுதி இருக்கு இல்லையா, அப்படி தெரியுது இல்லையா, இதை கரெக்டாக அளவு வச்சா எடுத்துடலாம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா எண்டு நம்ம இந்த வித்து எந்த அளவு முடியுதோ அந்த அளவுலேருந்து ஒரு 3/4 இன்ச் அளவுக்கு மேலே ஏற்றிக்கோங்க தையலுக்காக. அந்த தையலுக்கு மேலே வர பகுதியிலேருந்து இப்போ இதில் வந்து ஃபோல்டுலேயே இல்லாமல் தையலுக்கு வந்து மேல் நோக்கியே தான் இருக்குது. அதனால வந்து எந்த இடத்துல கிளாத் முடியுதோ அந்த இடத்துல அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சென்டரில் எப்படி ஹைட் கண்டுபிடிக்கிறதுன்றதை பார்க்கலாம். இப்போ இந்த வளைவு எப்படி கொடுக்குறதுன்றதை பார்க்கலாம். இப்போ இந்த இடத்துல இருந்து நம்ம டாட் அளவு இருக்கு இல்லையா, அந்த டாட் அளவுக்கு கீழே தான் அந்த கர்வ் வரும். அந்த கர்வ் எந்த அளவு இருக்குன்றத நம்ம வந்து இங்கேருந்து ஒரு அரை இன்ச் அளவு எடுத்துட்டு டாட் வந்து எந்த இடத்துல வருதுன்னு பாருங்க. பார்த்தீங்கன்னா இப்போ 2.25 இன்ச் அளவில் வந்து இங்கே கிடைக்குது. ஸோ அதே மாதிரி இங்கேருந்து 2.25 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்துல என்ன ஹைட் இருக்குன்றதை இப்போ பார்த்துடலாம். ஸோ இங்கே 3/4 இன்ச் அளவு விட்டுட்டு இந்த 2.25 இன்ச் அளவுக்கிட்ட எந்த அளவு இருக்கோ அதை அப்படியே அந்த டாட் கிட்ட மடக்கிட்டு இதை அது மேலே வச்சு அப்படியே மார்க் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தையல் முடியுது. ஸோ தையலுக்கு வந்து ஒரு அரை இன்ச் விடணும் இல்லையா, ஸோ இந்த அளவு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த லைன் எல்லாத்தையுமே அப்படியே ஜாயின் பண்ணிடலாம். ஸோ இதுதாங்க பெல்ட்டு.
இந்த இடத்துல ஒரு நாச் கொடுத்துக்கோங்க. இந்த நாச் கொடுக்குற பகுதி என்னன்னா இடுப்புல சைடில் தையல் வர பகுதின்றதை மார்க் பண்ணுறதுக்காக. ஏன்னா ஃப்ரண்ட்டுக்கும் பேக்கில், அதாவது முன்பகுதியில் வந்து ஜாயிண்ட் வர பகுதி இருக்கு இல்லையா, ஸோ ஓப்பன் அந்த பகுதிக்கும் ஜாயிண்ட் வர பகுதிக்கும் வித்தியாசம் இருக்கும். அது தெரியணுன்றதுக்காக நம்ம வந்து இந்த இடத்துல நாச்சஸ் கொடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா பெல்ட் வந்து கட் பண்ணியாச்சு. இன்னொரு சிம்பிளான ஐடியா கொடுக்குறேங்க. நிறைய பேர் வந்து ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஜாயின் பண்ணுறப்ப எங்களுக்கு வந்து முன்ன பின்ன ஏற்றி வருது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு என்ன ரீசன்னா பெல்ட் கரெக்டாக கட் பண்ணாதனால தான் வரும். அதுக்காக என்ன பண்ணுங்க, ஃபஸ்ட்டு வந்து எப்பயுமே பெல்ட்டை வந்து ஃப்ரண்ட் பார்ட்டோட ஜாயின் பண்ணதுக்கப்புறம் கீழே மடக்கி தைக்காதீங்க. சைட் ஜாயின் பண்ணி ஷோல்டர் ஜாயின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பேக் பார்ட்டோட வச்சு எந்தளவு ஹைட் வருதோ அதுக்கேற்ற மாதிரி மடக்கி தைங்க. ஸோ அப்படி மடக்கி தைக்கிறப்ப என்ன ஆகும்னா ஃப்ரண்ட் பார்ட்டும் பேக் பார்ட்டும் ஹைட் வந்து ஈக்குவலாக நம்மளுக்கு கிடச்சிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்லீவுக்கு வந்து நீங்கள் வந்து லைனிங் வச்சு ஸ்லீவ் வைக்கிறீங்க இல்லை நார்மல் ஸ்லீவ் வைக்கிறீங்களான்றதை பொறுத்து சீம் அலவன்ஸஸ் கீழே எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ வந்து சும்மா நார்மல் ப்ளவுஸுன்ற மாதிரி நான் மெஷர் பண்ணியிருக்கேன். 1.5 இன்ச் அளவுக்கு வந்து கீழே சீம் அலவன்சஸ் எடுத்திருக்கேன். அந்த மாதிரி எடுத்து ஒரு லைன் போட்டிருக்கேன். ஸோ அதுக்கு மேலே தான் நம்மளோட ஸ்லீவோட பார்ட்டை வைக்கணும். ஸ்லீவ் பார்ட்டை வந்து இதுக்கு மேலே தான் ஹைட் வந்து எந்த இடத்துல இருந்து பாருங்கள், ஷோல்டரோட சென்டர் பகுதி இருக்கு இல்லையா, ஸோ இந்த இடத்துல இருந்து இது வரைக்கும் ஹைட் எவ்வளோ வருதுன்னு பார்க்கணும். ஸோ இதில் வந்து சீமை தையலுக்கு வந்து மேலேயே தான் இருக்குது கிளாத்து, அதனால் மடங்கிலாம் இல்லை. அதனால் நேராகவே அப்படியே வச்சு எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து ஸ்லீவோட ஹைட்டு. அடுத்து வந்து ஸ்லீவோட வித்து எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்லீவோட வித்துக்கு பார்த்தீங்கன்னா உள் பக்கமாக எடுத்துக்கோங்க. உள் பக்கமாக எடுத்துட்டு இந்த அக்கிள் பகுதியிலேருந்து இப்படி கிளாத் அப்படி மடக்குனிங்கன்னா எந்த அளவு அகலம் கிடைக்குதோ அதுதான் ஸ்லீவோட வித்து. ஸோ அதை ஆன் ஃபோல்டு பகுதியில் வச்சு இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல தான் ஸ்லீவோட அகலம். இதுக்கு மேலே வந்து தையலுக்கு 1.25 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி அடிக்கை அகலம் எவ்வளோன்னு எடுத்துக்கலாம். நம்ம இந்த லைன் போட்டோம் இல்லையா, ஸோ இந்த லைனுக்கு மேலேயே வச்சு இப்படி அடிக்கை அகலம் எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல வருது, சாரி இங்கே எடுத்துக்கோங்க. அடிக்கை அகலம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தையலுக்கு மடக்கி இருக்கோம் இல்லையா, ஸோ அந்த பகுதி மேலே இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு எந்த இடத்துல மார்க்கிங் வருதோ அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே சீம் அலவன்சஸ் 1.25 இன்ச் இல்லையா, ஸோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு லைன் போட்டுக்கோங்க.
ஸோ இதுதான் வந்து நம்மளோட கரெக்டான மெஷர்மெண்ட்டு. ஸோ வந்து இது வந்து ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். இப்போ அடிக்கை அகலம் வந்து இந்த அளவு இருக்குது. இதுக்கு அடுத்து சீம் அலவன்சஸ் இங்கே இருக்குது. ஸோ இந்த ஹைட்லேருந்து பாக்ஸ் போட சொன்னேன் இல்லையா, அந்த பாக்ஸ் ஹைட்லேருந்து இங்கே இருக்குது. ஸோ இந்த ஹைட்லேருந்து 3 இன்ச்சஸ் வந்து குறைச்சிக்கோங்க. குறைச்சிட்டு இந்த லைனுக்கும் இந்த லைனுக்கும் நம்ம நேர் கோடு போடுவோம் இல்லையா, கோடு போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நேராக கோடு போட்டுட்டேன். கோடு போட்டுட்டு இது ரெண்டுக்கும் மிட் பாயிண்ட் எடுத்து நம்ம பேட்டர்ன் வைஸ் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரியும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நார்மலாக சும்மா ஒரு பெண்டாக கர்வ் வரைகிறதுனால வரையலாம். டெய்லரிங் மெத்தடில் சும்மா நார்மலாக தான் வரைவாங்க. பேட்டர்ன் வைஸில் தான் வந்து அதை வந்து 4ஆக டிவைட் பண்ணி இந்த சென்டர் பாயிண்ட்டு அந்த மாதிரி நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா, பேட்டர்ன் வைஸ் எப்படி ஸ்லீவ் கன்வெர்ட் பண்ணுறது ட்ரா பண்ணுறதுன்னு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா உள்கை வளைவு எப்படி வளைவு வெட்டலான்னு பார்க்கலாம். இங்கேருந்து ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு குறைச்சிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து அப்படியே வந்து இந்த லைனை தொட்டு அப்படியே மறுபடியும் அப்படியே இந்த லைனை விட்டு கொஞ்சமாக இறங்கி அப்படியே இந்த சைடு வந்துடணும். ஸோ இதுதான் உள்கை வளைவு. இப்போ வந்து நம்ம எந்த இடத்துலலாம் கட்டிங் மார்க் போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கட்டிங் மார்க் போட்டிருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த இடத்துலலாம் வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் விரித்து வச்சு இதை கட் பண்ணணுன்றதுக்காக இந்த மாதிரி போட்டிருக்கேன் டிஃப்ரெண்ட் ஷேப்பில். நாச்சஸ் வந்து இந்த இடத்துல நாச் கொடுக்கணும், இங்கே நாச் கொடுக்கணும், அதே மாதிரி இந்த இடத்துல நாச் கொடுக்கணும். நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இது உள்கை வளைவு வந்து எப்படி கண்டுபிடிக்கிறோன்னா, ஒருத்தர் ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க ஃப்ரண்ட் பார்ட்டில் எப்படி நீங்கள் right hand sleeve left hand ஸ்லீவ்னு எப்படி கண்டுபிடிக்கிறீங்கன்னு கேட்டிருந்தாங்க. நான் அதை உங்களுக்கு இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் நான் கட் பண்ணிட்டேன். இந்த பகுதியை மட்டும் இப்படி விரித்து விட்டு உள்பகுதியை கட் பண்ணிக்கணும். அதுதான் வந்து உள்கை வளைவு. உள்கை வளைவு எந்த பக்கம் வெட்டுறோமோ, இப்போ இப்படி வச்சு வெட்டியிருக்கோம்னா இந்த பகுதி பார்த்தீங்கன்னா இது வந்து ரைட் ஹேண்ட் ஸ்லீவு. அதே மாதிரி இப்போ வந்து உள்கை வளைவு வந்து இப்படி ரிட்டர்னில் வருது அப்படின்னா இது வந்து லெஃப்ட் ஹேண்ட் ஸ்லீவு. ஸோ உள்கை வளைவு முன்பக்கமாக வருதுன்னா அதை பொறுத்து தான் ஸ்லீவ் வந்து ரைட்டாக லெஃப்டான்னு வந்து சொல்கிறோம். பார்த்தீங்கன்னா உள்கை வளைவும் நான் வெட்டிட்டேன். வெட்டினதுக்கப்புறம் நாச்சஸும் கொடுத்துட்டேன். இப்போ ஸ்லீவ் பார்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. பட்டன் பட்டியில் வந்து கொக்கி பகுதிக்கு வந்து 1.5 இன்ச் அளவு எடுத்துக்கணும். வளையம் பகுதிக்கு பார்த்தீங்கன்னா 2.25 இன்ச்சு அளவு எடுத்துக்கணும். ஹைட் வந்து இந்த அளவு ஹைட் எவ்வளவோ அந்த அளவுக்கு ஹைட்டும், வித்து வந்து இதுக்கு வந்து 2.5 இன்ச்சு, கொக்கி பகுதிக்கு வந்து 1.5 இன்ச்சு அளவுக்கும், சாரி இதுக்கு 2.25, இதுக்கு 1.5 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கோ, மெஷர் பண்ணிக்கோங்க, கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து நெக்கு திருப்புறதுக்கு பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச் பயாஸ் பீஸ், அதாவது கிராஸ் பீஸ் வந்து 1.5 இன்ச் அளவு எடுத்துக்கோங்க. ஸ்டிச்சிங் வீடியோ வந்து நம்மளோட சேனலில் ஏற்கனவே இருக்குது. ஸோ கட்டிங் வீடியோ பிளவுஸ் அளவு பிளவுஸ் வச்சு எப்படின்றத இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட டவுட்ஸ் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கனவுகள் நனவாகட்டும். மேலும் பல சுவாரஸ்யமான புதுமையான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். என்னோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
இப்போ பேட்டர்ன் வைஸ் எல்லாமே சூப்பராக போட்டாச்சுங்க. அளவு பிளவுஸ் வச்சு பேப்பர் கட்டிங்கை வந்து நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பத்திரமா வச்சுக்கோங்க. சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பேப்பர் கட்டிங் போட்டிருப்பீங்க. அது வந்து என்ன ஆகும்னா மிங்கிள் ஆகிடும், யாரோட அளவோ யாரதோ மிக்ஸ் ஆகிடும். ஸோ அது வந்து உங்களுக்கு தெரியாது. அதுக்காக நீங்கள் எப்பயுமே என்ன பண்ணுங்கள், பேட்டர்ன் போட்டவுடனே யார் அளவுக்கு நீங்கள் கட் பண்ணுறீங்க, இப்போ அவங்களோட நேம்னா அவங்களோட நேம் எழுதி அது நார்மல் ப்ளவுஸா இல்லை பிரின்சஸ் ப்ளவுஸான்னு எழுதிக்கோங்க. அது வந்து ஃப்ரண்ட் பார்ட்டா இல்லை பேக் பார்ட்டா அந்த மாதிரி ஒவ்வொரு பேட்டர்ன்லேயுமே டீட்டெயிலாக எழுதிட்டிங்கன்னா உங்களுக்கு மிஸ் ஆனாலும் நீங்கள் தைரியமாக எடுத்துடலாம். எல்லாத்தையுமே எங்கே கடந்தாலும் எடுத்து பத்திரமா எடுத்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரண்ட் பார்ட்டுன்றதுனால நான் Lakshmi normal blouse front part அப்படி போட்டிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நார்மல் பிளவுஸ் ஸ்லீவு, இது பெல்ட்டு, இது பார்த்தீங்கன்னா பேக் பார்ட். இந்த மாதிரி எழுதி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்டாக மிஸ் ஆகவே ஆகாது. இது ஒரு சின்ன டிப்ஸ் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மித்தவங்களுக்கும் உபயோகமாக இருக்கும். ஸோ அவங்களோட டவுட்ஸும் கிளியர் ஆகும். உங்களோட டவுட்ஸ் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேங்க. இது வரைக்கும் நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கனவுகள் நனவாகட்டும். மேலும் பல சுவாரஸ்யமான புதுமையான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். என்னோட வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.